காந்தாரா படம் பார்த்தீங்களா? காந்தாராவில் என்ன சொல்லியிருக்காங்க? அந்த படம் வந்து இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு, இவ்வளோ பெரிய வசூல் சாதனை பண்ணினதுக்கு என்ன ரீசன்? குலதெய்வம்னு ஒன்று இருக்குது, அதை மையப்படுத்தி காமிச்சாங்க. மெயினாக அதில் அதிகமாக காட்டப்பட்ட விஷயம் தேவாங்கு. நிறைய மாடுங்க, இப்போ உங்கள் மாடு எங்கள் மாடு எங்கள் மாடெல்லாம் வாங்கிட்டு போய் வளர்ப்பாங்க. ஒரு மூணு மாதம் நமக்கு பணம் கட்டணும். அந்த மாடெல்லாம் சாயந்தரமாக கொண்டாந்து ஒரு இடத்துல அடைச்சிருவாங்க. அந்த இடத்துக்கு போய் இந்த குட்டி சாத்தானோட மந்திரத்தை சொல்லி முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா, கிஸ்மிஸ் பழம்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் கீழே போட்டுட்டு நல்லா ஆத்மார்த்தமாக மந்திரம் சொல்லிக்கிட்டு இந்த தேவாங்கோட கண்ணீரை தன்னுடைய ரெண்டு கண்ணுலையும் விட்டுக்கிட்டு அந்த மந்தையில் பார்த்தோம்னா ஏதேனும் ஒரு மாட்டில் கொம்புக்கு இடையில உட்காந்துருப்பார்.
Meriba paneer soda. I trust Meriba.
அந்த தேவாங்க முழுசாக போட்டு காய்ச்சி குழி தைலமாக மாற்றி அதை எடுத்து அதில் அத்தரு, புனுகு, ஜவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோசனை, தொட்டல்வாடி, நிழல்வாடி, தேகவட்டம், மயில் தொகை, தொட்டாச்சி நீங்கி வேறு, வெள்ளருக்கம் வேறு, வெற்றி வேறு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மையாக மாற்றுவாங்க. அந்த காந்தாரா படத்தில் அந்த சூனியக்கார கிழவி பூஜை பண்ணி எல்லா சாமிகளுக்கும் நெத்தியில் மை வச்சு விடும், சாமியை உச்சாரணம் பண்ணுறதுக்கு அந்த மை தான்.
ம்.
சில நேரங்களில் பயணிகளை ஏற்றிட்டு போகிற ட்ரெயினையும் இவங்க ஓட்டுவாங்களாம். சில நேரங்களில் சரக்கு ட்ரெயின் இருக்கு இல்லையா, அதையும் ஓட்டுவாங்களாம். அப்படி போகும்போது இரவு நேரங்களில் பன்னெண்டு ஒரு மணி ஆனால் எப்பயாவது எதிர்பாராமல் நடு காட்டுக்குள்ளே பிரேக் டவுன் ஆகிடுமா ட்ரெயின். அந்த நேரம் சிரிக்கிறது, கொலுசு சத்தம் கேட்கிறது, எதிர்த்த மாதிரி வந்து உருவங்கள் நிற்கிறது, ட்ரெயினை கிராஸ் பண்ணி போகிறது, பின்னாடி இருக்கிற சரக்கை வந்து அந்த பாயெல்லாம் கிழிச்சு விடுறது, இதெல்லாம் பார்த்து அந்த பெண் அச்சப்பட்டிருக்காங்க.
ரிஃப்ளெக்ட் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. பொதுவாகவே நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி பில்லி சூனியம் ஏவல் சார்ந்த நிறைய விஷயங்களை பத்தி கேட்டிருப்போம், தெரிஞ்சிருப்போம். ஆனா அதை தாண்டி இன்னைக்கு இந்த வீடியோவில் நமக்கே தெரியாம இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் முதற்கொண்டு வித்தியாசமா நிறைய விஷயங்களை இன்னைக்கு இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இது எல்லாத்தையுமே இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ண மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேம்மா.
இப்போ பொதுவாகவே என்ன ஒரு பேச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுடுகாட்டில் தான் பேய் இருக்கும், சுடுகாட்டில் தான் பேய், பேய் வந்து வேற எங்கேயும் இருக்காது, சுடுகாடு தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பல பேருக்கு இருக்கு இல்லையா? உண்மையிலேயே சுடுகாட்டில் தான் பேய் இருக்குமா, இல்லை அதை தாண்டி பல இடங்கள்லையுமே பேய்கள் இருக்கிறது உண்டா?
ஒரு ரெண்டு மூணு நாள் கூட ஆகலாம். ரொம்ப பிரபல்யமான ஒரு நியூஸ் சேனல். அந்த சேனலோட பேர் நம்ம சொல்ல தேவையில்லை, விளம்பரமாக மாறும். அந்த சேனலில் வந்து ஒரு ரயில் ஓட்டுற பைலட்டு வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க ஒரு பெண்ணு. ஒரு மூணு நாள் கூட கூட ஆகலை. இப்போ நம்ம தட்டி இப்போ தான் ஏஐன்னு வந்திருக்கேன். நம்ம என்ன கேட்குறோமோ உடனே கொண்டாந்து கொடுத்துரும். தட்டி பார்க்கலாம்.
அந்த ரயில் ஓட்டுற பெண் பைலட்டு வந்து பேட்டி கொடுக்குறாங்க அந்த சேனலுக்கு. அந்த சேனலில் கேட்குறாங்க, நீங்கள் எப்படி பயணம் எப்படி இதெல்லாம் எடுத்துக்கிறீங்கன்னு. நாங்கள் பத்து மணி நேரம் ட்ராவல் பண்ணுவோம். பத்து மணி நேரம் கழிஞ்சதுக்கு பிறகு எங்களுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு கேரம் போர்டு, செஸ்ஸு, அது இது, ஏசி ரூமு, படுக்க வசதி, சாப்பாடு, டீ, காஃபி அப்படி கொடுக்க தான் மத்திய சர்க்கார். ட்ரெயின் ஓட்டுற டிரைவர்களுக்கு வந்து டென்ஷனே இருக்கக்கூடாது. அப்போ தானே அந்த ஆயிரக்கணக்கான பயணிகளை கொண்டு போய் அவங்க நல்லபடியாக சேர்க்க முடியும். சில நேரங்களில் பயணிகளை ஏற்றிட்டு போகிற ட்ரெயினையும் இவங்க ஓட்டுவாங்களாம். சில நேரங்களில் சரக்கு ட்ரெயின் இருக்கு இல்லையா, அதையும் ஓட்டுவாங்களாம். அப்படி போகும்போது இரவு நேரங்களில் பன்னெண்டு ஒரு மணி ஆனால் எப்பயாவது எதிர்பாராமல் நடு காட்டுக்குள்ளே பிரேக் டவுன் ஆகிடுமா ட்ரெயின். அந்த நேரம் சிரிக்கிறது, கொலுசு சத்தம் கேட்கிறது, எதிர்த்த மாதிரி வந்து உருவங்கள் நிற்கிறது, ட்ரெயினை கிராஸ் பண்ணி போகிறது, பின்னாடி இருக்கிற சரக்கை வந்து அந்த பாயெல்லாம் கிழிச்சு விடுறது, இதெல்லாம் பார்த்து அந்த பெண் அச்சப்பட்டிருக்காங்க.
ஓகே.
அங்கே சுடுகாடெல்லாம் கிடையாது, காடு. நீங்கள் சொன்னீங்க இல்லையா சுடுகாட்டில் தான் பேய் இருக்கும்னு, இது காடு.
ம்.
இதை நானாக கற்பனையில் பேசலை, வலைதளத்தில் இருக்குது, அந்த சேனலில் வெளியிட்டிருக்காங்க, அந்த அம்மா பேட்டி கொடுத்துருக்காங்க, நான் எத்தனையோ தடவை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி.
ம்.
இதையும் தாண்டி அமானுஷ அமானுஷ சக்திகள்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, இதை வந்து ஒரு ஜெயில் அதிகாரி, அவர் இப்போ ரிட்டையர்டுன்னு நினைக்கிறேன், பழனி பாபான்னு ஒருத்தர் இருந்தார், தமிழின போராளி பழனி பாபான்னு ஒருத்தர் இருந்தார்.
ம். ஆ. ஆமா.
அந்த ஜெயிலர்கிட்ட வந்து இந்த நெறியாளர் கேட்குறாரு, ஐயா உங்களுக்கு அமானுஷத்து மேலே எதுவும் நம்பிக்கை இருக்கா அப்படின்னு. அமானுஷத்து மேலே நம்பிக்கை இருக்கா, நான் அதை பார்த்துருக்கேங்கன்னு அவர் சொல்கிறாரு. எப்படி பார்த்தீங்க? பழனி பாபாங்கிறவர் சிறையில் இருக்கும் பொழுது கையில் திருநீர் வர வச்சு காமிச்சது, கையில் பூ வர வச்சு காமிச்சது, சிறையிலிருந்தே வெளியில் போயிடுவேன்யா அப்படின்னு சொன்னது. அவர் அமானுஷத்தை ஆணித்தரமாக பேசியிருக்காரு, நான் பார்த்தேன், செஞ்சு காமிச்சாங்க அப்படின்னு. அந்த பழனி பாபாங்கிறவர் எந்த இன எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்னா இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம்.
இஸ்லாமிய சமுதாயத்தில் யாரை பெருசாக கொண்டாடுவாங்கன்னா ஜின்னை.
ஆ, ஜின்.
அவர் ஜின்னு சித்தெடுத்திருக்கார், அவர் நிறைய வேலைகள் செஞ்சு காமிச்சிருக்கார். இது ரெண்டுக்குமே காணொலியில் வலைதளத்தில் ஆதாரம் இருக்குது. அந்த ட்ரெயின் ஓட்டின பெண் பேட்டி கொடுத்தது இருக்குது, அந்த ஜெயில் அதிகாரி பேட்டி கொடுத்தது இருக்குது, ரெண்டுமே வலைதளத்தில் இருக்குது.
ஓகே.
அமானுஷம் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? மந்திரங்கள் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? பேய் சுடுகாட்டில் தான் இருக்குங்கிறது அப்பாட்டமான பொய். எங்கே வேணாலும் இருக்கும், சுடுகாட்டிலையும் இருக்கும், எங்கே வேணாலும் இருக்கும்.
சுடுகாட்லயும் இருக்கும் அப்ப.
அதுக்கு ஆதாரமாக அந்த அம்மா பேசியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன், அது வந்து இப்போ நைட்டு பிரேக் டவுன் ஆயிடுச்சு, அவங்க தகவல் கொடுத்து மற்ற அதிகாரிங்க வர்ற வரைக்கும் அங்கே அந்த நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு.
ம். இப்ப நீங்க இது ஓ! இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க, இந்த இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா, ரயில் ஓட்டுற ஒரு பைலட் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாவே இன்னுமே வந்து ஊர் சைட்லயா இருக்கட்டும், பல பேரா இருக்கட்டும், சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரயில்வே ட்ராக்ல வந்து நெறைய அமானுஷ்ய சக்திகளா இருக்கட்டும், பேயா இருக்கட்டும், பிசாசா இருக்கட்டும் நெறைய இருக்கும் அப்படிங்கிற மாரியான ஒரு பேச்சுகள் நெறைய இடத்துல நான் கேட்டிருக்கேன். இது உண்மையா? அப்ப ரயில்வே ஸ்டேஷன்ல நெறைய இருக்குமோ?
காந்தாரா படம் பார்த்தீங்களா?
காந்தாராவில் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த படம் வந்து இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு, இவ்வளோ பெரிய வசூல் சாதனை பண்ணினதுக்கு என்ன ரீசன்? குலதெய்வம்னு ஒன்று இருக்குது, அதை மையப்படுத்தி காமிச்சாங்க. மெயினாக அதில் அதிகமாக காட்டப்பட்ட விஷயம் தேவாங்கு. தேவாங்க மாந்திரிகத்தில் அதிகமாக பயன்படும். இப்போ தடை பண்ணியிருக்காங்க. அப்போ தேவாங்கோட தாய்த்து, தேவாங்கோட விஷயங்கள் எல்லாம் கிடைச்சிருக்கு. அதில் தேவாங்க தான் அதிகமாக காமிச்சாங்க. சாமி தெய்வம் இருக்குங்கிறத காமிச்சாங்க, குலதெய்வம் இருக்குங்கிறத காமிச்சாங்க. அதனால தான் காந்தாராவனுடைய முதல் பாற்றும் காந்தாராவோட ரெண்டாவது பாற்றும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிச்சு, மிகப்பெரிய அளவில் சாதனை படைச்சிச்சு. அந்த காந்தாரா படத்தில் இந்த ரயில் ட்ராக் இதெல்லாம் காமிச்சிருப்பாங்க. அந்த தண்டவாளங்களில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எப்படி அந்த பேய் உலாவுது, என்ன மாதிரி தேவாங்கு வந்து எதுக்கு பயன்படுது, தேவாங்கு எதவெல்லாம் காமிச்சு கொடுக்கும், தெய்வத்துக்கும் தேவாங்குக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நான் முந்தின காணொலியிலெல்லாம் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த முந்நூற்றி தொண்ணூறு வகையான குட்டி சாத்தான் இருக்காங்க இல்லையா, அவங்கள நீங்கள் சித்து எடுக்கணும், கண்ணால் பார்க்கணும் அப்படின்னா சாதாரண கண்ணால் பார்க்க முடியாது. அப்போ தேவாங்கோட கண்ணீரை உங்களோட கண்ணில் விட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா குட்டி சாத்தான் தெரிவார்னு சொல்லி நான் காணொலி பதிவிட்டிருக்கேன். அது உண்மையும் கூட. நான் குட்டி சாத்தான் சித்து எடுக்கும் பொழுது இப்போ ஒரு தேவாங்க பிடிச்சிக்கிட்டு வந்து சாயந்தர நேரம் அதோட ரெண்டு கண்ணுலையும் பஞ்சு வைப்பாங்க. காலையில் எடுத்து புளிஞ்சா கொஞ்சம் போல் தண்ணி வரும். இதே மாதிரி ஒரு பத்து நாளைக்கு அதை சேகரம் பண்ணணும். திரும்ப கொண்டு போய் அதை காட்டில் விட்டுறணும், எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. அதை அந்த கண்ணீரை நிறைய மாடுங்க மேயுது இல்லை, மந்தைன்னு சொல்லுவோம். நிறைய மாடுங்க, இப்போ உங்கள் மாடு எங்கள் மாடு எங்கள் மாடெல்லாம் வாங்கிட்டு போய் வளர்ப்பாங்க. ஒரு மூணு மாதம் நம்ம அதுக்கு பணம் கட்டணும். அந்த மாடெல்லாம் சாயந்தரமாக கொண்டாந்து ஒரு இடத்துல அடைச்சிருவாங்க. அந்த இடத்துக்கு போய் இந்த குட்டி சாத்தானோட மந்திரத்தை சொல்லி முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா, கிஸ்மிஸ் பழம்னு சொல்லுவோம், இதெல்லாம் கீழே போட்டுட்டு நல்லா ஆத்மார்த்தமாக மந்திரம் சொல்லிக்கிட்டு இந்த தேவாங்கோட கண்ணீரை தன்னுடைய ரெண்டு கண்ணுலையும் விட்டுக்கிட்டு அந்த மந்தையில் பார்த்தோம்னா ஏதேனும் ஒரு மாட்டில் கொம்புக்கு இடையில உட்காந்துருப்பார். தெய்வத்தை பார்க்க முடியும் தேவாங்கு கண்ணீர் இருந்தால். அதை தான் காந்தாரா படத்தில் ஒளிமறைவு இல்லாமல் காமிச்சாங்க. தேவாங்கு ரொம்ப முக்கியம், மாந்திரிகம் இருக்குது, குலதெய்வம் இருக்குது, எல்லை தெய்வம் இருக்குது, தேவாங்கு இருக்குது, நிறைய காமிச்சாங்க. அதில் தேவாங்க வந்து கூட்டம் கூட்டமாக காமிச்சாங்க. அதனால தான் உங்களுக்கு முதல் பார்ட்டும் ரெண்டாவது பார்ட்டும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிச்சு, மிகப்பெரிய வசூல் சாதனை படைச்சிச்சு. அது
இப்போ இந்த தேவாங்கு அப்படிங்கிறது வந்து காந்தாரா படத்திலேயே பெருசா காட்டியிருந்தாங்க அப்படிங்கிறத நீங்களும் சொன்னீங்க. நம்ம நிறைய பேருமே பார்த்துருப்போம். கூட்ட கூட்டமா அந்த தேவாங்கு வந்து வந்திருக்கும். ஸோ இந்த தேவாங்கு வந்து எதுக்காக பொதுவாக நம்ம தேவாங்கு தேர்ந்தெடுக்கிறாங்க? ஏன் தேவாங் தேவாங்கு வந்து சு பில்லி சூனியத்துக்கெல்லாம் செய்வினைக்கெல்லாம் எடுக்கிறாங்க?
தேவாங்குங்கிறது மிகப்பெரிய ஒரு அமானுஷ சக்தி பெற்ற விலங்கு. அதோட இனம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதை பாதுகாக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் பண்ணுறாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு பையனையோ யாரையாவது ஒருத்தரை லீனாக இருக்கிறவன் நம்ம திட்டுற எப்படா தேவாங்கு மாதிரி இருக்காயா அப்படின்னு தான் நம்ம திட்டுவோம். ஏன் அப்படின்னா தேவாங்குக்கு வந்து கை கால் மற்ற விஷயங்கள்லாம் அப்படியே சூம்பி போனது மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். தேவாங்கு கிட்ட இருக்கிற உறுப்பு எது பெருசுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணு தான்.
சரிங்களா? கண்ணு மட்டும் பெருசாக இருக்கும். அதோட கண்ணில் மிகப்பெரிய மகத்துவம் இருக்குது. பெரும்பாலும் காடுகளிலையும் மரங்களிலையும் தான் அது வாழும். பழங்களை சாப்பிட்டுட்டு அது ஒரு குரங்கு இனத்தை மாதிரியே இருக்கும். ஆனால் மனிதன் மாதிரியே தான் பிடிச்சு பிடிச்சு நடக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த தேவாங்கு கிட்ட அமானுஷ சக்தி அதிகமாக இருக்குது. தேவாங்கோட கண்ணில் ரெண்டையும் பார்க்கலாம், தெய்வத்தையும் பார்க்கலாம், பேய் பிசாசையும் பார்க்கலாம். அந்த மாதிரி உள்ளது. ரெண்டாவது, தேவாங்கோட கையிலிருந்து ஒரு தாய்த்தை வாங்கி நீங்கள் கட்டுனீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற சர்வ தோஷமும் கழிஞ்சிரும். முன்னாடியெல்லாம் தேவாங்க தாய்த்து வித்துச்சு. இப்போ தேவாங்க தடை பண்ணினதுனால யாரும் அதை வச்சு வளர்க்குறது இல்லை, தேவாங்கோட தாய்த்து கொடுக்கறது இல்லை. இவர் தாய்த்து ரெடி பண்ணி மந்திரிச்சு அதை தேவாங்கோட கையில் கொடுத்து உங்கள் கையில் கொடுக்க சொல்லுவார். நீங்கள் அதுக்கு உண்டான பணத்தை கொடுக்கும்போது தேவாங்கு வாங்கி அந்த தேவாங்கு வளர்க்குறாருல அவர்கிட்ட அது கொடுத்துரும். தேவாங்கோட தாய்த்தை வாங்கி ஒரு சின்ன குழந்தைங்களுக்கோ இல்லை நமக்கோ பெரியவங்களுக்கோ கட்டுனா தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். என்ன மாதிரி தோஷமாக இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு செவ்வாய் தோஷம், கல்யாணமாகாமல் தடைப்பட்டு நிற்கலையா, அப்பேற்பட்ட தோஷத்தையே அது வந்து சரி செய்யும். அது மாதிரி தேவாங்கோட கோமியத்துக்கு மிகப்பெரிய மகத்துவம். ஒரு வீட்டுக்குள்ளே தெய்வம் வரலை, குலதெய்வம் கட்டுக்குள்ளே இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்த தேவாங்கு வளர்க்குறவங்க கிட்ட நம்ம சொல்லி வைக்கணும். இப்போ தான் யாரும் வளர்க்குறது இல்லையா, அதோட கோமியம் கொடுப்பாங்க. அது கூட கொஞ்சம் போல் பசும்பால், கழுதப்பால், இதை மூணையும் மிக்ஸ் பண்ணி, தேவாங்கோட கோமியம், பசுப்பால், கழுதப்பால், இதை மூணையும் மிக்ஸ் பண்ணி வீட்டில் தொளிச்சா, காலையில் தொளிச்சா சாயந்தரம் பார்க்கலாம் குலதெய்வத்தை. இப்போ எப்படின்னா ஒரு வீட்டில் பல்லி நிறைய இருக்குது, ஆனால் கத்தவே மாட்டேங்குது. எனக்கு அந்த மாதிரி நிறையா ஃபோன் வந்திருக்கு, நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பல்லி நிறைய நடமாடும், கத்தவே செய்யாது. பல்லி கத்தலைன்னா தெய்வத்தோட அனுகிரகம் இல்லை, குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லைன்னு அர்த்தம். ஆனால் இந்த கழுதப்பால், பசும்பால், அந்த தேவாங்கோட கோமியம், இதை மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அந்த வீட்டில் தெளிச்சாச்சுன்னா தெளித்த ஒரு மணி நேரத்தில் எல்லா பல்லியும் அடிக்க ஆரம்பிக்கும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்தது தேவாங்க. அதில் தான் காந்தாராவில் முக்கியமாக குலதெய்வத்தோட வழிபாடு பண்ணணும், குலதெய்வம் நமக்கு வேணும் அப்படின்னா தேவாங்க வழிபாடு பண்ணணுங்கிற மாதிரியே அதில் சொல்லியிருப்பாங்க. தேவாங்க ரொம்ப முக்கியப்படுத்தி காமிச்சிருப்பாங்க. பார்ட்லேயும் பார்ட் ஒன் பார்ட் டூலேயுமே தேவாங்க அதிகமாக காமிச்சிருப்பாங்க அதில்.
அவங்க சூனியம் வைக்கிறது தான் அவங்களுடைய விஷயமா இருக்கும். ஸோ அதுக்காக அந்த கைவிரல்ல இருக்கக்கூடிய நகங்கள், அவங்களுடைய உடல், அதாச்சும் அவங்க உடல்ல என்னென்ன மாதிரியான அ முடிகளா இருக்கட்டும், இதெல்லாம் எடுத்துட்டு போய் பண்ணுவாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு உண்மையான ஒருத்தருக்கு வைக்கணும் அப்படின்னா, இது எப்படிலாம் சேகரிப்பாங்க? இது எந்த மாதிரியான முறையில பண்ணுவாங்க?
ஏமா இதில் வந்து அவங்க எதுவுமே இப்போ ஒரு கற்பனை திறனாக உருவாக்கின படமே இல்லை. அதை முதல்ல தெரிஞ்சேன். Kantara part one part two கற்பனையாக உருவாக்கப்பட்டதே இல்லை. அது எல்லாமே உண்மை சம்பவம் தான். சூனியக்கார கிழவி, பில்லி சூனியம், ஏவல் seivinai, கிராம பகுதி, குலதெய்வம், அனுகிரகம், இஷ்ட தெய்வம், திருவிழா எப்படி நடத்துறது, எப்படி காவு கொடுக்கறது, தேவாங்கன்னா என்ன என்ன, அதில் சகலத்தையும் உண்மையை தான் பேசியிருப்பாங்க. அதில் கொஞ்சம் கூட சேர்க்கவும் இல்லை, எடு வந்து அதுலேருந்து எடுக்கவும் இல்லை. அந்த உண்மை சம்பவத்தை தான். இப்போ நெகத்தை பயன் நம்ம ஆரம்பத்தில் கேட்பாங்க கேள்வி, என்ன கேட்டாங்க?
வசியம் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க நம்மகிட்ட. நம்ம அதுக்கு என்ன சொல்லியிருக்கோம்? முடி வேணும், நகம் வேணும், துணி வேணும், ஃபோட்டோ வேணும், அம்மா பேர் வேணும், சம்மந்தப்பட்டவங்களுடைய பேர் வேணும், ராசி நட்சத்திரம் குலதெய்வம் இதெல்லாம் வேணும்னு நம்ம சொல்லியிருப்போம். அதே தான் காந்தாரா படத்துலையும் காமிச்சிருப்பாங்க. முடி, நகம், காலடி மண்ணை வச்சு அங்கே சூனியம் வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடக்கும். அதை தான் அப்பட்டமாக படம் பிடிச்சி காமிச்சிருந்தாங்க. ஒரு கால் இந்த Kantara part one, Kantara part two வரலன்னா இந்த மாந்திரிகங்கிற சப்செட்டை நிறைய பேர் பொய்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அது ஆணித்தரமான உண்மையாயிடும். அந்த படம் வந்து இதை உடைச்சிச்சு, பிளாக் மேஜிக்னு ஒன்று இருக்குது அப்படின்னு. இப்போ அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபோட்டோக்கள் வேணும் வசியம் பண்ணுறதுக்கு. ஃபோட்டோ பேர் இருந்தால் தான் வசியம் பண்ண முடியும். காந்தாரா படத்தில் ஒரு விஷயத்தை காமிச்சிருப்பாங்க. ஃபோட்டோ இல்லாத காலத்தில் முகம் பார்க்குற கண்ணாடியை மாத்திரம் பயன்படுத்தி வசியம் பண்ணியிருப்பாங்க. புரியுதா நான் சொல்கிறது? ஒரு பெண்ணை வசியம் பண்ணணும்னா இப்போ ஃபோட்டோ வேணும். கேமரா வந்து எத்தனை வருஷம் இருக்கும்? மிஞ்சி போனால் நூறு வருஷம் தான் இருக்கும். ஆனால் இந்த மாந்திரிகங்கிறது பதினெட்டு சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு பல்லாயிரம் ஆண்டுகளாக இருந்துகிட்டு இருக்கு. அப்போ ஆரம்ப காலத்தில் நூற்றம்பது இரநூறு வருடங்களுக்கு முன்னாடி வசியம் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னா, இந்த பெண்ணு டெய்லி அந்த கண்ணாடியை பார்த்து தலை வாரினா இல்லையா, அந்த கண்ணாடி இருந்தால் போதும் அந்த பெண்ணை வசியம் பண்ணலாம். அதுக்கு பிறகு தான் ஃபோட்டோ. அந்த காந்தாரா படத்தில் கண்ணாடியை பற்றி வசியம் பண்ணுறதை காமிச்சிருப்பாங்க. கண்ணாடி முகம் பார்க்குற கண்ணாடியை வச்சு வசியம் பண்ணுறது எப்படின்னு. காந்தாரா படம் வந்து மிகப்பெரிய அளவில் மாந்திரிகத்தை எடுத்துட்டு போணுச்சு, உறுதின்னு சொல்லி ஆணித்தரமாக பேசினுச்சு. அதனால் அது வெற்றி பெற்றுச்சு, நிறைய வசூல் பண்ணுனுச்சு. அதில் காட்டப்பட்ட நிகழ்வுகள், அதில் படம் பிடிக்கப்பட்ட பகுதிகள், அதில் வருகிற விஷயங்கள், அந்த க அந்த படத்தினுடைய கதை அம்சம், கரு எல்லாமே பிளாக் மேஜிக்கை சம்மந்தப்படுத்தி தான் இருக்கும்.
இப்ப இந்த தேவாங்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த தேவாங்கு வந்து பெருசாவே இந்த seivinai செய்யறவங்க அவங்க கட்டுப்பாடுக்குள்ளார கொண்டு வந்திருப்பாங்களா? அது எப்படி?
ஆமாம், தேவாங்க வந்து நீங்கள் முதல்ல வசியப்படுத்தணும். அது உங்கள் சொல்படி கேட்குற அளவுக்கு அதை நீங்கள் ரெடி பண்ணிக்கணும், தனியாக பண்ணணும்.
ம். அதை தனியா அப்ப பண்ணணும். ஓ!
தேவாங்க வந்து நீங்கள் இப்போ அது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கொல்லிமலையில் இருக்குது. கொல்லிமலை காடு பகுதிகள், துவரங்குறிச்சின்னு சொல்லக்கூடிய காடு பகுதிகளில் தேவாங்கு இருக்குது. அந்த தேவாங்கு வந்து நீங்கள் உயிரோடு பிடிச்சு அதை பழக்கப்படுத்தி உங்களுக்கு இணக்கமாக்கி அதுக்கு மையெல்லாம் நீங்கள் வச்சு விட்டு அதை வசியப்படுத்தி அப்புறம்தான் நீங்கள் மாந்திரிய வேலைப்பாடுகளுக்கு நடத்த முடியும். தானாக இறந்து கிடக்கு இல்லையா?
ஆமா.
இப்போ நமக்கு தேவாங்க தேவைப்படுது, இல்லை தேவாங்க விஷயம் தேவைப்படுது, நம்ம காட்டுக்குள்ளே போகும்பொழுது கரண்ட் கம்பிலேயோ இல்லை குரங்கு கூட சண்டை போட்டோ இல்லை அது அது கூட சண்டை போட்டோ தானாக இறந்து கீழே கிடக்கும்.
ம்.
சரிங்களா? அது கிடைச்சாலும் நிறைய வேலைப்பாடுகள் பண்ண முடியும். அதை கொண்டுட்டு வந்து அதை ஒரு லிட்டர் நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி, அது குழித்தைலன்னு சொல்லுவாங்க. அந்த தேவாங்க முழுசாக போட்டு காய்ச்சி குழி தைலமாக மாற்றி அதை எடுத்து அதில் அத்தரு, புனுகு, ஜவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோசனை, தொட்டல்வாடி, நிழல்வாடி, தேகவட்டம், மயில் தொகை, தொட்டாச்சி நீங்கி வேறு, வெள்ளருக்கம் வேறு, வெற்றி வேறு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மையாக மாற்றுவாங்க. அந்த காந்தாரா படத்தில் அந்த சூனியக்கார கிழவி பூஜை பண்ணி எல்லா சாமிகளுக்கும் நெத்தியில் மை வச்சு விடும், சாமியை உச்சாரணம் பண்ணுறதுக்கு.
ம்.
அந்த மை தான் அது.
அது வச்சாச்சுன்னா சாமி பேசும், கடவுள் பேசுவார். குட்டி சாத்தான்னா யார், ஜின்னுன்னா யார், கைகருப்புனா யார், வேதாளம்னா யார், சிறுதேவதைனா யார், பெருதேவதைனா யார், எல்லை தெய்வம்னா யார், குலதெய்வம்னா என்ன, இஷ்ட தெய்வம்னா என்ன, அகோரின்னா என்ன, மாந்திரிகன்னா என்ன, நம்பூதிரின்னா என்ன, இப்படி எல்லாமே அதில் வரும். அந்த தேவாங்கூட மையை தான் பூஜை பண்ணி முடிச்சதுக்கு பிறகு எல்லா சாமியோடைய நெத்திலையும் அந்த சூனியக்கார கிழவி வைப்பா. அதான் உண்மையும் கூட, அப்படி தான் வைக்கணும்.
ஓ! ஓகே. இப்போ நீங்க காந்தாரா விஷயத்துல வியந்து பார்த்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை ஏதாச்சும் எங்க கூட பகிர்ந்துக்க முடியுமா?
காந்தாரா விஷயத்தில் வந்து நான் விகந்து பார்த்தது வந்து அந்த குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிச்சி திரும்ப ரிட்டன், இதுதான் அந்த தெய்வம், அதை கண்டுபிடிக்கிறதுக்கு சில சூட்சமத்தை கையாளுவாங்க. அதில் குலதெய்வம் யாருன்னே தெரியாமல் இருக்கும் ஒரு நபருக்கு, அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு கொடுத்து பெரிய அளவில் திருவிழா நடத்துவாங்க. எனக்கு அந்த காட்சி வந்து ரொம்ப அது எப்படி ஒரு தத்துருவமாக இருந்துச்சு. அந்த சொல்கிற விஷயம், நீ இன்ன வம்சாவழியை சேர்ந்த, நீ இந்த வழியிலேருந்து தான் வந்திருக்க, உன் குலதெய்வம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி, அப்புறம் அதுக்கு பிறகு அந்த பணம் பண்டையில் ஓட்டையெல்லாம் இந்த ஓலை மாதிரி செஞ்சு அந்த டெக்கரேட் பண்ணி பெரிய திருவிழா ஒன்று நடக்கும் இல்லையா, அந்த காட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சி. குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுத்தது ரொம்ப பிடிச்சி.
இப்ப பொதுவாவே நெறைய பேருக்கு அவங்களுடைய குலதெய்வம்னா யாருன்னே தெரியாம இருக்கும். ரொம்ப நாளா வேற தெய்வங்கள கும்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்?
குலதெய்வம் அவங்களுடைய குலதெய்வம் என்னன்னு நல்ல கேள்விதான். ஒரு சில பேருக்கு குலதெய்வ தோஷம்னே இருக்குது. நான் சொல்கிறது புரியுதா? ஒரு சில பேருக்கு குலதெய்வத்தோட சாபம், குலதெய்வத்தோட தோஷம்னு இருக்குது. அவங்களுக்கு குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கடினம். சரிங்களா? அது வந்து அவங்க கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். நான் எங்கள் அப்பா யார், எங்கள் தாத்தா யார், அப்படி தான் தெரிஞ்சுக்கணும். ஒரு சில பேருக்கு குலதெய்வத்தோட சப்போர்ட்டு, குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்துச்சுன்னா ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் போதும். சரிங்களா? அந்த எலுமிச்சம்பழத்தில் நான் எந்த குலதெய்வம்னு எனக்கு தெரியலை, எனக்கு காமிச்சு கொடுன்னு சொல்லி நைட்டு தலகாணிக்கு அடியில் வச்சு தூங்குனா கனவுல வந்து காட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, தெரிஞ்சுக்கலாம்.
அது சார்ந்த ஏதாச்சும் உங்ககிட்ட வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க.
குலதெய்வம் யாரு என்னன்னு தெரியாம.
ம் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம்.
அவங்களுக்கான பலனும் கிடைச்சு.
அதே மாதிரி எனக்கு நைட்டு இந்த மாதிரி வந்துச்சு, இந்த மாதிரி வந்துச்சுங்கும்போது அப்புறம் அந்த சாமி எங்கே இருக்குன்னு விசாரிக்கும்போது அது ஒரு ஊர், அந்த ஆத்தாங்கரை ஓரத்தில் இருக்குது, அந்த குளத்தாங்கரை ஓரத்தில் இருக்குது, இந்த ஊரில் போனீங்கன்னா புளியா மரத்துக்கு பக்கத்தில் இருக்குது, அந்த ரெட்டியப்பட்டியில் இருக்குது, அந்த கோவில்பட்டியில் இருக்குது, அந்த வீரப்பட்டியில் இருக்குது, இப்படி வருது. அந்த வந்த வந்த கனவுக்கும் அந்த கோயில் இருக்கிற இடமும் ஒத்து போகுது.
ஓ!
அதே மாதிரி இவங்களுடைய பூர்வீகமும் அங்கே இருந்திருக்கு,
ஓகே.
எல்லாமே ஒத்து போகும். அந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு மனசார வேண்டிக்கிட்டு படுத்து தூங்குனா கனவுல தெரிஞ்சுக்க நிறைய வாய்ப்பு இருக்கு.
இப்போ நெறைய பேர் வீடுகள்ல பூவாட காரியம்மா அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த பூவாட காரியம்மன்னா யாரு? அவங்கள சார்ந்த சில விஷயங்கள் சொல்லுங்க சார்.
இப்போ உன் பேர் என்னம்மா?
ரக்ஷயா.
அக்ஷயா. வீட்டில் உங்கள் அம்மா உன்னை எப்படி கூப்பிடுவாங்க?
வாமா போமா ரக்ஷயா தான்.
இல்லை ஏதாவது ஒரு செல்ல பேர் இருக்கா இல்லையா?
ஆ ராஜின்னு கூப்பிடுவாங்க.
அம்பா அப்பாவுக்கு
அப்பாவுடைய செல்ல பேர் சொல்றீங்களா?
அப்பா உன்னை என்ன சொல்லி கூப்பிடுவாரு
அப்பாவா என்ன செல்லம் வா போமா.
அப்படிம்பாரு. அந்த சர்க்கிள், ஃப்ரெண்டு சர்க்கிளில் ஏதாவது ஒரு பேர் வச்சுருப்பாங்க. சரியா?
ஆமா. அது பெட் நேம் மாரி.
என்னை பொறுத்தளவுக்கு என்னை பொறுத்தளவுக்கு அது பூவாடக்காரியாக இருந்தாலும் சரி, மாரியம்மனாக இருந்தாலும் சரி, காளியாக இருந்தாலும் சரி, சூழியாக இருந்தாலும் சரி, மேல்மலையனூர் அங்காளமாக இருந்தாலும் சரி, உருவம் ஒன்று தான்.
புரியுதா உனக்கு?
ம்.
அவங்க பிரதிபலிக்கிற விஷயந்தான் வேற வேற. பூவாடக்காரின்னு ஒன்றும் தனியாக இல்லை, பூவாடக்காரின்னு ஒன்றும் தனியாக இல்லைம்மா. இப்போ இந்த ஊரில் பூவாடக்காரி, ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அங்கிட்டு போனோம்னா மாரியம்மன், ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அங்கிட்டு போனோம்னா காளியம்மன், ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அங்கிட்டு போனோம்னா மேல்மலையனூர் அங்காளம்மன், ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அங்கிட்டு போனோம்னா மேல்மருவத்தூரா.
ம். ஆ.
புரியுதா? இப்படி தான் மாறுமே தவிர பூவாடக்காரிக்குன்னு ஒன்றும் ஒரு தனியாக விசேஷமான சாமின்னு ஒன்றும் கிடையாது. எல்லாமே கதிர்வீச்சு தான், எல்லாமே அதிலிருந்து பிரதிபலிக்கிறது தான். இந்த சேனலோட பேர் என்ன? ரிஃப்ளெக்ட்.
ம்.
ரிஃப்ளெக்டோட மறுபெயர் என்ன? பிரதிபலிக்கிறது. அப்படிதான். இப்போ கண்ணாடி இருக்குது, நான் போய் நின்று பார்த்தா என் உருவம் தெரியும், நீ போய் நின்று பார்த்தா உன் உருவம் தெரியும். நீ என்னவா பாவிக்கிறியோ, நீ என்னவா கேட்கிறியோ, நீ என்னவா நினைக்கிறியோ அதுவாக காட்சி தருவாங்க. அவ்வளவுதான் விஷயம். பூவாடக்காரின்னு ஒன்றும் தனியாக இல்லை,
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தனித்தனி பூவாடைக்காரி அப்படி.
நம்மளா பேர் வச்சுக்கிறது தானே தவிர அப்படி அவ்வளோதான். மற்றபடி இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து விநாயகர் பெருமானுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்கிறாங்க.
ஆமா.
வேறு மாநிலங்களில் விநாயகர் பெருமானுக்கு இரு மனைவிங்கிறாங்க.
இருக்குன்றாங்க.
இதை நம்ம என்னென்னு எடுத்துக்கிறது? அவங்க அவங்களுடைய கல்ச்சர் என்னமோ அதுதான். அப்படிதான். இப்போ நம்ம இங்கே நெல் நெல் சோறு, கூட்டு பொரியல், அப்பளத்தோடு வச்சு நம்ம சாப்பிட்றோம். இதே ராஜஸ்தானில் வெறும் ரொட்டி தானே சாப்பிட்றாங்க.
ம்.
மொத்தத்தில் உணவு ஒன்று தான், பசி தான் அடங்க போகுது. அதோட கிளறு, அதோட டிசைன் தான் மாறுது. சரியா? நம்மளும் கோதுமையில் வாங்கி எல்லாம் நிறைய பண்ண ராகி அது இது தோசையெல்லாம் சுட்டு சாப்பிட்றோம். இங்கே நெல் சோறு சாப்பிட்றோம். இப்போ ராஜஸ்தான் சைடில் சப்பாத்தி இந்த மாதிரி அந்த மாதிரி சாப்பிட்றாங்க. அவ்வளவுதான். அதுக்காக சப்பாத்தி மட்டும்தான் அவர் ரொம்ப சக்தி வாய்ந்த உணவுன்னு அங்கீகரிக்க முடியாது. சோறு மட்டும்தான் ரொம்ப நல்ல உணவுன்னு அங்கீகரிக்க முடியாது. பூவாடக்காரின்னு ஒன்றும் தனியாக இல்லை, நம்மளாக எடுத்துக்கிறதா, வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி பில்லி, சூனியம், ஏவல் இதை சார்ந்த அத்தனை கேள்விகளுக்கும் பொறுமையா உங்களுடைய பதில்களை கொடுத்திருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி. வாழ்க வளமுடன்.